இப்போ பேதுரு பேராலயத்தினுடைய முகப்பை ஏறக்குறைய அருகிலிருந்து நாம் பார்க்கின்றோம். இங்க ஒரு பெரிய கடிகாரம், கால் மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த கடிகாரம் அடிக்கிறது. அந்த பக்கம் கடிகாரம் இருக்கிறது. இதுதான் முகப்பு.
எவ்ரி வெனஸ்டே இது நடக்கும். எல்லா புதன்கிழமையும் இந்த நிகழ்வானது நடக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் நேராக பார்க்குறீங்கல்ல, அதுதான் வந்துட்டு போப்பினுடைய நுழைவாயில்.
ஆமாம்,
போப்பு போகிறது வர்றது அது வழியாக உள்ளே போயிட்டு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா போப்பு தங்கி இருக்கிற இடம், அங்கே ஒரு பில்டிங் இருக்குது, அங்கே தங்குறாரு.
நுழைவாயில். ஓகே ஓகே.
எவ்ரி வெனஸ்டே எல்லா புதன்கிழமையும் மக்களை சந்திப்பதற்காக வருவார்.
ஆமாம்.
வந்தார்னா அவருக்குரிய வாகனத்தில் வந்துட்டு நேராக மக்கள் சந்திக்கிறதுக்கு இந்த வழியாக போவார். மக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற இடம் இதுதான்.
ஆமாம்.
ஸோ எல்லாரையுமே ஒரு வாட்டி விசிட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு விஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நேராக நீங்கள் பார்க்குற அந்த மேடைக்கு போவார்.
ஆமாம். மேடை.
அங்கே போனதுக்கப்புறம் ஒரு 3-4 மொழியில் வாசகம் வாசிப்பாங்க விவிலியத்திலிருந்து. வாசித்து முடித்த பிறகு அவர் தன்னுடைய என்ன சொல்கிறது, அதை பிரசங்கம் ஒரு அரை மணி நேரத்திற்கான பிரசங்கம் செய்வார். இந்த ப்ரோக்ராம் முழுவதுமே வந்துட்டு எல்லா புதன்கிழமையிலையும் ஏறக்குறைய 1 மணியிலிருந்து 1.5 மணி அளவு நேரம் வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நடக்கும். இது வந்துட்டு பப்ளிக் ஆடியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதுதான் பப்ளிக் ஆடியன்ஸ் சொல்லுவாங்களா, பாப்பானுடைய பப்ளிக் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க. நன்றி நன்றி நன்றி. இப்போ நாம பேதுரு சதுக்கத்தினுடைய மறுபுறத்தை பார்க்குறோம். நம்ம இதெல்லாம் பில்லர்ஸ், அந்த
இது வந்துட்டு இத்தாலியன் போஸ்ட் ஆஃபீஸ்.
இத்தாலிய போஸ்ட் ஆபீஸ் இங்க இருக்குது பாக்குறீங்க. ஒரு ரவுண்டு இங்கிருந்து சதுக்கத்திலிருந்து ஒரு பெரிய ரவுண்டு பார்க்குறோம். இதுதான் சிஸ்டைன் சேப்பல், சிஸ்டைன் சிற்றாலயம். இந்த சிற்றாலயத்துக்குள்ள தான் கருதினால்கள் திருத்தந்தை இறந்த, யாராவது திருத்தந்தை இறந்த உடனே இந்த சிஸ்டைன் சிற்றாலயத்துக்குள்ள இருந்து உள்ளே சென்று தங்களுடைய வாக்களித்து திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த வழக்கமாக சிம்னி புகைப்போக்கி வைப்பதை நாம் பார்த்திருப்போம். அந்த திருத்தந்தை தேர்தல் நடக்கும் பொழுதுதான் அதை வைப்பார்கள். அதை செட் பண்ணிட்டு தேர்தல் முடிஞ்சோடனே அந்த சிம்னியை, அந்த புகைப்போக்கி எடுத்துருவாங்க. அதில் இப்போ அதை பார்க்க முடியாது. ஆகவே இந்த நிறத்தில் இருப்பது இது சிஸ்டைன் சேப்பலுடைய வெளிப்புறத்தை நாம் பார்க்கின்றோம். அப்ப இதுதான் அந்த புனித பேதுருடைய பசிலிக்கா.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம், இந்த இடத்துல தான் தேர்ந்தெடுத்தோம்னா இந்த ஜன்னல், நடு ஜன்னல் பாருங்க, இங்கே தான் வந்து திருத்தந்தை அறிமுகப்படுத்தப்படுவார். ஜனங்க மேலேருந்து நம்ம பார்க்கலாம். அந்த இடத்து இந்த வாயில் வழியாக தான் நம்ம உள்ள நுழைஞ்சோம். அப்போ ஒரு பெரிய வட்டமாக இது இருந்தது. இது நடுவில் உள்ள ஒரு சின்ன தூண், பெரிய பெரிய தூண், சின்ன தூண்ல பெரிய தூண். இந்த நாற்காலிகளெல்லாம் நாளைக்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் திருத்தந்தை பப்ளிக் ஆடியன்ஸ் கொடுத்து அதுக்காக போடப்பட்டிருக்கிறது. இது முடிந்த உடனே எடுத்து விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே சொன்னது போல அந்த ஜன்னல் காட்சி அளித்து ஜபத்தை சொல்லுவார். பல்வேறு அரசியல் சூழல்களாலும் போர்களாலும் மற்றும் பஞ்சத்தாலும் புலம்பெயர்ந்தோர் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் படகிலே வந்து பல நாடுகளிலே அகதிகளாக மாறுகிறார்கள். புலம்பெயர்ந்தவர்களாக பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். அதன் அடையாளமாக திருத்தந்தை பிரான்சிஸ், மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த சிலுவையை, இந்த சுரூபத்தை, இந்த இடத்தை இங்கே நிறுவியிருக்கிறார்கள். அதன் அடையாளமாக இங்கே இருக்கிறது. படகிலே வந்து பல பேர் படகிலேயே மாண்டிருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு ஆர்ட் இது. சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் அனைவரும் படுகின்ற துன்பத்தை வெளிப்படுத்துவதாக இந்த ஸ்கல்ப்சர், இந்த ஆர்ட் விளங்குகின்றது. ஒவ்வொன்றும் கஷ்டத்தை, துன்பத்தை விளக்குவதாக மிக அருமையாக இருக்கிறது.